நாணய உலக நண்பர்களுக்கு வணக்கம். இது உங்கள் சக்தி நாணயம் டிவி சேனல். இன்றைய பதிவில் நாம் என்ன பார்க்க போகிறோன்னா, கமமொரிட்டிவ் காயின்களில் அஞ்சு ரூபாயும் பத்து ரூபாயும் ஸ்கேர் காயின்களை பற்றி அதனுடைய விலையை பற்றி பார்க்க போகிறோங்க. சரிங்களா? முதல்ல நாம் காமராஜர், இது வந்து ஸ்கேர் நாணயங்க. ஸ்கேர்னால் அதாவது ஹைதராபாத் மின்ட்டில் அடித்த ஸ்கேர் நாணயம். மும்பை மின்ட்டு ரேர் நாணயங்க. இது ஹைதராபாத் மின்ட்டு ஸ்கேர் நாணயம். சரிங்களா? இது எல்லாமே அஞ்சு ரூபா பூரா சேம் சேம் ஒரே இதுதாங்க. அதாவது ஒன்பது கிராம் எடை, இருபத்தி மூணு மில்லி மீட்டர் விட்ட விட்டம், காப்பர் நிக்கல் கமமொரிட்டிவ் காயின்ஸு, வட்ட வடிவமாக இருக்குங்க. எல்லா நாணயமுமே அப்படி தான் இருக்கும். அஞ்சு ரூபா நாணயங்கள் எல்லாமே. இது வந்து ஸ்கேர் நாணயங்க. இந்த ஸ்கேர் நாணயம் விலை பார்த்திங்கன்னா ஆறு நாணயம் இருக்குது. இது ஆறுக்கும் ஒன்று நூறுரூபான்னு அறநூறுரூபா சார். அடுத்து பார்த்திங்கன்னா தாதாபாய் நவ்ரோஜி. இதில் வந்து ஹைதராபாத் மின்ட் வந்து ரேர் நாணயம். ஹைதராபாத் மின்ட் இல்லை, இதில் மும்பை மின்ட்டு தான் இருக்குது. ஆறு நாணயமே வந்து மும்பை மின்ட்டு தான். இது ஒரு நாணயம் விலை பார்த்திங்கன்னா இதுவும் ஒன்று நூறுரூபா தான் சார். மொத்தம் ஆறு நாணயம், ஏழு இருக்குது. இது ஏழும் மொத்தம் ஏழ்நூறுரூபா. அடுத்தது பார்த்திங்கன்னா மகாத்மா பசவேஸ்வரா காப்பர் நிக்கல் காயினுங்க. இதில் ரெண்டு நாணயம் தான் இருக்குது. மகாத்மா பசவேஸ்வராவில் ரெண்டு நாணயம் தான் இருக்குது. இதனுடைய விலை பார்த்திங்கன்னா ஒன்று அறுபது ரூபா சார். ஒன்று அறுபது ரூபா. ரெண்டும் சேர்த்து நூற்றி இருபது ரூபாய்ங்க. அடுத்து பார்த்திங்கன்னா மகாவீர், மகாவீர் நாணயங்கள். இதுவும் ஸ்கேர் தான். இந்த நாணயங்களை விட, அதாவது இது ரெண்டையும் விட இது நல்ல நல்ல ஸ்கேரில் இருக்கிற நாணயங்கள். இன்னும் கொஞ்சம் நாளில் இவைகள்லாம் வந்து ரேர் ஆகலாம். இவங்களுக்கு அவ்வ அவ்வளவு இது இல்லைங்க. இந்த நாணயங்கள்லாம் வந்து இன்னும் கொஞ்சம் நாள் ஆகணும் இதில். ஏன்னா இதில் வந்து அதிகப்படியான நாணயங்களை அடிச்சிருக்கிறாங்க.
இதெல்லாம் அதிகப்படியாக அடிச்சிருக்கிறதுனால இன்னும் கொஞ்ச நாளில் ரேர் ஆகலாம், ஆகாமலும் போகலாம். ஏன்னா இது வந்து நிறைய பேர்கிட்ட நிறைய நாணயங்கள் நான் பார்த்துருக்கேன். இந்த இது கூட கம்மியாக தான் பார்த்துருக்கேன். ஆனால் மகாவீர் நாணயங்கள் தான் வந்து அதிகமாக இருக்குது. முந்தா நாள் கொண்டு வந்தார் ஒருத்தர். அதில் பெரும்பாலும் இந்த நாணயங்கள் தான் அதிகமாக இருந்ததே. எத்தனைன்னு பார்த்தீங்கன்னா பத்து பத்து நாணயங்கள் இருக்குது இதில். அதனால் இது ரேராக சான்ஸ் இல்லைங்க. பத்து பதினொன்று இருக்குது. அப்படியே ஆனாலும் இவன் நிறைய காலம் பிடிக்கும். சரிங்களா? இந்த நாணயங்களை நீங்கள் வாங்கி வச்சுக்கோங்க தற்சமயத்துக்கு. ஆனால் இதெல்லாம் வந்து கிடைக்கிறதில்ல. பெரும்பாலும் நிறைய பேர்கிட்ட இந்த நாணயங்கள் பல பேர்கிட்ட இருக்குது, சில பேர்கிட்ட இல்லை. இருக்கிறவங்க இல்லாதவங்கக்கிட்ட பகிர்ந்துக்கோங்க. நாணயங்கள் நமது வரலாறு, விற்பனைக்கு அல்லங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கணும். அதனால் விலையை பார்க்காம யார் யாருக்கு என்னென்ன நாணயம் தேவைப்படுதோ கொஞ்சம் கம்மி பண்ணி கொடுத்துருங்க. சரிங்களா? இந்த நாணயத்தினுடைய விலை பார்த்திங்கன்னா ஒன்று ஐம்பது ரூபாய்ங்க. பதினோரு நாணயம் இருக்குது. இது எல்லாமே வந்து அப்படியே ஐநூறுரூபா. பத்து நாணயங்களுக்குரிய ஒரு விலையை தான் இதில் கொடுத்துருக்கேன். இது ஐநூறுரூபா. இது வந்து ஆர்பிஐ புலி நாணயங்க. ஆர்பிஐ அடித்தது பத்து ரூபா நாணயம். பயோ பை மெட்டல் ஏழு புள்ளி எட்டு கிராம் எடையுள்ள நாணயம். இதுவும் அப்படி தான். ஸ்கேர் ரேர் எதுவுமே கிடையாது. நார்மல் கேட்டகரியில் தான் இது இருக்குது. அதனால் இதுக்கு விலை அதிகமாக வாய்ப்பில்லை. இருந்தாலும் இதெல்லாம் வந்து நம்ம போற்றி பாதுகாக்க வேண்டிய ஒரு வரலாறு பேசக்கூடிய நாணயங்கள். எல்லார்கிட்டேயும் இது ஒன்று ஒன்று நாகரிக நாணய சேகரிப்பாளர் யாரெல்லாம் இருக்கிறோமோ எல்லார்கிட்டேயும் இது போன்ற நாணயங்கள் ஒவ்வொன்றாவது வச்சுருக்கணும் அப்படிங்கிறது என்னுடைய ஆசை. இந்த நாணயங்களோட விலை ஒன்று ஐம்பது ரூபா சார். அடுத்தது பார்த்திங்கன்னா மாதா வைஷ்ணோதேவி. இதுலேயும் வந்து எக்கச்சக்க நாணயங்கள் அடிச்சிருக்காங்க. எக்கச்சக்க நாணயங்கள் நிறைய அடிச்சிருக்கிறாங்க. எல்லாம் இந்த வடநாட்டவர் செஞ்ச வேலை தான். அவங்க பதுக்கி வைக்க போய் தான் இந்த நாணயங்களை நம்ம அரசாங்கம் நிறைய அடித்தாங்க. முப்பத்தி ஆறாயிரம் கோடின்னு நினைக்கிறேன். அதனால் இதெல்லாம் வந்து ரொம்ப பேர் ரேர்னு நினச்சிக்கிட்டு இருக்கிறாங்க. ரேர் இல்லை, புரிஞ்சுக்கோங்க. இதெல்லாம் வந்து ரேர் இல்லை.
ஸ்கேர் ஐட்டில் ஐட்டத்தில் கூட இன்னும் வரலை, சரிங்களா? ஆனாலும் இந்த நாணயங்களும் நம்மக்கிட்ட இருக்க வேண்டியது தான். இந்த நாணயங்களுடைய விலையும் ஒன்று ஐம்பது ரூபா தான். ஏன்னா இதை ஒவ்வொன்று ரெண்டு ரெண்டு வச்சுருக்கிறவங்க எல்லாருமே வந்து அது ஏதோ ரொம்ப விலைக்கு போக போகிறதா கற்பனை பண்ணிக்கிட்டு யாருக்கிட்டையாவது போய் ஏமாந்துடுறாங்க. அதுக்காக தான் இதையெல்லாம் நான் விலை சொல்லி இதை வைக்கிறேன், சரிங்களா? ஒன்று ஐம்பது ரூபா. உங்கள் கலெக்ஷனுக்கு தேவைப்படுறவங்க இதையெல்லாம் கால் பண்ணி புக் பண்ணிடுங்க. நம்ம வரலாறை நாம் நாம் தாங்க காப்பாற்றணும், சரிங்களா? இல்லைன்னா ஆயிரம் வருஷங்களுக்கு முன்னால் வாழ்ந்த ராஜராஜ சோழனால் அடிக்கப்பட்ட இந்த நாணயங்களை, அதாவது இந்த நாணயம்னா இது இல்லை, அவர் அடிச்சிருக்கக்கூடிய நாணயங்களை இன்றைக்கி நாம் பார்க்க முடியுமா? சேரர் சோழர் பாண்டியர் காலத்தில் அடிக்கப்பட்ட நாணயங்களை நமக்கு முன்னால் இருந்தவங்க சேமித்து வைக்கவும் தானே நாம் அதை பார்க்க முடியுது. நம்மை ஆண்டவங்க இவ் இவ்வளோ பெரியவங்களா அப்படிங்கிறத தெரிஞ்சிக்க முடியுது. அதனால் நாணயம் நமது ஒரு பணம் சம்பாதிக்கும் ஒரு நோக்கத்தோடு சேமிக்காதீங்க. நம்ம வரலாற்றை நம்ம சந்ததியினருக்கு எடுத்து சொல்கிறதுக்காக இதை நாம் சேமிக்கிறோம் அப்படிங்கிற ஒரு பழக்கத்தை வச்சுக்கோங்க. பல அரிய வகை நாணயங்கள் கிடைக்கும்போது கண்டிப்பாக அது உங்களுக்கு ஒரு நல்ல வருமானத்தை கிட கொடுக்கும். நீங்கள் இந்த நாணயங்களை தேடி தேடி நீங்கள் பெறும்போது அந்த நாணயங்களும் உங்களை தேடி வரும், சரிங்களா? அரிய வகை நாணயங்கள் உங்களுக்கு கிடைக்கணுங்கிற ஒரு வாய்ப்பு இருந்தால் அதை யாராலையும் தட்டி பறிக்க முடியாது. அதனால் இந்த நாணயங்கள்லாம் நாம் சேமிப்போம் நண்பர்களே. நாம் இன்றைக்கு பல வகையான நாணயங்களை கமமோரட்டிவ் காயின்களை பார்த்துருக்கோம். தேவைப்படுறவங்க கால் பண்ணி புக் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாமல் யாராவது பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க நம்ம சேனலை. அப்போ தான் உடனுக்குடனே நான் போடுறதெல்லாம் உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். அப்புறம் நண்பர்களே, மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. அதில் நான் மசாலா தூள்களை பற்றி பல வகையான மசாலா, மீன் மசாலா, சாம்பார் மசாலா, ரசம் மசாலா, chicken masala, mutton masala, fish masala, அதாவது மீன் மசாலா, இந்த மாதிரியான மசாலா வகைகள் மற்றும் உங்கள் வீட்டுக்கு அடிக்கக்கூடிய பெயிண்ட்ஸு மூவாயிரத்தி இரநூறு கலர்ஸில் பெயிண்ட் இருக்குதுங்க. அதை பற்றின வீடியோ, அப்புறம் தீபாவளி ப பலகாரங்கள், இனிப்புகள், ஸ்வீட்ஸுகள், இதை பற்றி எல்லாம் வீடியோ போடுவேங்க. நீங்கள் மெம்பர்ஷிப்பில் உங்களுக்காக மட்டுமே பிரத்யேகமாக போடக்கூடிய வீடியோ அது. அதனால் தவறாமல் மெம்பர்ஷிப்பில் தவறாமல் மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ணிடுங்க நண்பர்களே. சரிங்க, சப்ஸ்கிரைப் ப பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.